கர்த்தர் நல்லவர். அப்படியே உட்காந்துங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்த்தர் நல்லவர். அவருடைய வார்த்தைக்கு நேரம் கடந்து செல்வோம். நமக்கு நேரம் அதிகமானதுனால கொஞ்ச நேரத்தில் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுட்டு நம்ம கடந்து செல்லலாம்.
வாங்க, வார வாரம் வாங்க.
கர்த்தர் நல்லவர்.
என்ன வார வாரம் வாங்கண்ண.
வார வாரம் வந்துருங்க.
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வாங்க, இங்கே நல்லா இருக்கும். என்ன எல்லாம் வாந்திலாம் வராது. என்ன பரிபூர்ண சுகமாக இருப்பீங்க. ஓகே. ஆமாம்.
சரி, நல்லது. அல்லேலூயா. சரி, உங்களை எல்லாருமே பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. என்ன சொல்கிறது, ஒரு குடும்பமாக நாம் இணைந்து தேவனை ஆராதிப்பது மிகுந்த ஒரு பாக்கியமுள்ள ஒரு காரியம். அல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லுவேன், போன வாரம் கூட சொன்னேன், கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். இங்கே வந்து மதத்தை பற்றி பேசுகிறதே கிடையவே கிடையாது. மதங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா பைபிள் அது இல்லை. போன தடவை சொன்ன மாதிரி பைபிளில் ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் நீங்கள் எங்கே பார்த்தாலும் மதம்ங்கிற வார்த்தை எங்கேயுமே இல்லை. அது குறிப்பாக கிறிஸ்தவங்கிறது ஒரு மதம் அல்ல, அது ஒரு வழி, அது ஒரு மார்க்கம், அது ஒரு நல்ல ஒரு வழி. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, மனுஷன்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், மனுஷன்லாம் பாவம் செஞ்சு மரித்துக்கிட்டு இருக்கிறான். இந்த சிஸ்டர் கூட சொன்னாங்களா, சாந்தி சிஸ்டர், ஆமாம் சொல்ல மறந்துட்டேன். சாந்தி சிஸ்டர் உங்களை எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்மகிட்ட ரேணுகா சிஸ்டர்னு ஒரு அக்கா வந்தாங்களா, அவங்களுடைய அக்கா அவங்க. அல்லேலூயா. அவங்களுக்கே அக்கானா பார்த்துங்க, அப்போ எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துங்க. ஆமாம், அவங்களும் நல்ல, ஆமாம், நல்ல ஒரு சகோதரி, நம்மளை உண்மையாக நேசிக்கிற ஒரு சகோதரி. அல்லேலூயா. கவனிச்சிங்க, அவங்களும் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் போகணும், அஜோக் தம்பி. அந்த தம்பி சீக்கிரம் வருவாப்புல, இங்கே வந்திருக்கிறாப்புல, ஆரம்பத்தில் வந்திருக்கிறாப்புல. அவரும் கண்டிப்பாக வருவாப்புல. சீக்கிரமாக வந்து ஜெபம் பண்ணி நம்ம அவரை அனுப்பி வைப்போம். சிங்கப்பூரில் போயிட்டு சிங்கப்பூரையும் எங்கள் உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள். அம்மா காமாட்சியம்மா பேசக்கூடாது, ஜெபம் பண்ணும்போது பேசுனீங்கன்னா எல்லாரும் கவனிச்சு பண்ணுவாங்க, நம்ம கவனிச்சிங்க. அப்புறமா பொறுமையாக நம்ம எல்லாம் உட்காந்து பேசுவோம், ப்ரேயர் முடிச்சுட்டு. அல்லேலூயா. ஆமாம், கவனிங்க. ஆமாம், அப்போ ரேணுகா அக்காவுக்கு அக்கா அவங்க இந்த நாளில் இங்கே வந்திருக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களும் நல்ல வரமுடையவர்கள், நல்ல தீர்க்க தரிசனம் வரமுடையவங்க, தரிசனம் பார்ப்பாங்க. நீங்களும் ஜெபம் முடிச்சுட்டு போகும்போது அவங்கக்கிட்ட ஜெபம் பண்ணிக்கங்க. உண்மையாகவே இந்த ரெண்டு சகோதரியை நமக்கு தந்ததுக்காக அப்பா அம்மாவுக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். அல்லேலூயா. ரெண்டு சகோதரி ரெண்டு கை மாதிரி இருக்கிறாங்க எனக்கு. இன்றைக்கி இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறீங்கன்னா ஒருத்த நாள்லாம் இங்கே யாரும் வரல. அவன் சகோதரி ஆகட்டும், அம்மாவாகட்டும், நிறைய சரசமாகட்டும், என்னையே காலி ஆயிடுச்சு. அடுத்து திருப்பி இன்னொரு ஸ்டாக் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். ஐயாவாகட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூலமாக ஃபோனில் பேசி, ரேணுகா சிஸ்டர்கிட்ட ஃபோனில் பேசி ஆண்டவர் அவங்கள வாழ்க்கையில் தொட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஏவுதலை கொடுத்து தான் இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து நான் புதுசாக சபை ஆரம்பிக்கல, 3 வருஷமாக சபை நடந்துட்டு இருக்குது. இங்கே எத்தனாவது வாரம்?
125வது வாரம். அல்லேலூயா. எத்தனாவது வாரம் இங்கே சபை நடக்குது? 125 வாரம் சபை நடக்கிறது இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது. பார்த்தீங்களா, அம்மா கரெக்டாக சொல்லிட்டாங்க, தெரியாது. தெரியாத அளவுக்கு ஒரு மறைக்கப்பட்ட இடத்துல தான் நம்ம இருந்தோம். ஆனால் ஆண்டவர் திடீர்னு ஒரு எழுப்புதலை உண்டாக்குனாரு. எதர்ச்சியாக ரேணுகா சிஸ்டர் வந்தாங்க, பார்க்கறதுக்கு வந்தாங்க. அவங்கள செய்தி கொடுக்க சொன்னோம். திடீர்னு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவங்க தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அப்புறம் சரசம்மாவுக்குள்ளே ஒரு எழுப்புதல் உண்டானுச்சு. அவங்க போயிட்டு யார் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 20 பேருக்கு 30 பேருக்கு பேச வச்சிடுறாங்க ரேணுகா சிஸ்டருக்கு. இப்போ வேலையை என்னன்னு கேட்டிங்கன்னா சரசம்மா கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் அடித்து அவங்களுக்கு ஃபோனில் ஜெபம் பண்ணி விடுறது தான். இல்லையா? அவங்களுக்கும் ரொம்ப ஆசை.
எனக்கு தெரியாது, சரசம்மா தான் சொன்னாங்க.
பாருங்க, சரசம்மா, அதான் சரசம்மாக்குள்ள ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிருச்சு. அவங்களும் நாங்கள் வந்த புதுசுலேருந்து எனக்கு முத முதல்ல இந்த ஊரில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு தொடர்பு அம்மா தான். ஏன்னா அவங்க கடையில் தான் போய் ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அப்போது வந்து பெருசாலாம் ஒன்றும் சமைக்க தெரியாது, கல்யாணம் ஆன புதுசு. அதனால எதுனாலும் அம்மா ஹோட்டலுக்கு தான் போய் வாங்கி சாப்பிடுவோம். அதனால பழக்கமானாங்க. அவங்களும் நல்ல ஒரு சொந்த மகனை போல் மகளை போல் எங்களுக்கு எதுனாலும் வந்து நிற்பாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் கூட நிற்கிற ஒரு அம்மா யாருன்னா சரசம்மா தான். அலையிலுயா. ஆமாம், அது மாதிரி எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், எங்கேயோ ஒரு கோயிலில் நான் பூசாரியாக இருந்தேன் சேலத்தில். இன்றைக்கி ஆண்டவர் இங்கே கொண்டு வந்து இப்படி ஒரு மக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். அதனால் இது எல்லாமே அவருடைய தயவு. அதனால் இங்கே மதத்தை நம்ம போதிக்கல, நீங்கள் மதம் மாற வேண்டும் என்கிறது எங்களுடைய நோக்கமும் இல்லை. ஒரே ஒரு நோக்கம், எதுக்காக சார் உங்களெல்லாம் அங்கே கூப்பிட்டு வச்சிருக்கிறோம், எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? காமாட்சி அம்மா எதுக்காக வந்திருக்கீங்க? ஆண்டவரை ஆண்டவரை நம்ப வந்திருக்கீங்க. அப்புறம் சொல்லுங்கள், வேற எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க? சும்மா ஃப்ரீயாக பேசுங்க, ஜாலியாக பேசுங்க, நம்ம சபை தான். ஏசப்பா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்க காமாட்சி அம்மா, கரெக்டு. அப்புறம் ஒரு நம்பிக்கைக்காக வந்திருக்கிறோம்.
ஒரு நம்பிக்கை.
நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை பெருகணுங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அப்புறம் கோடீஸ்வரி ஆகணும்னு வந்திருக்கிறோம், கரெக்டு தானே? ஆமாம், அவெல்லாம் சொல்லுவாங்க, உண்மைதான். கோடீஸ்வரியாக ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கடவுளை தேடி வரலாம்.
நாங்க நல்லா இருக்குன்னு பேர் வச்சோம்.
நல்லா இருக்கணும். இதுதான் வேற ஒரே பாயிண்ட்ல எல்லாமே முடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் எதுக்காக உங்களுக்கு இங்கே கூப்பிட்டுருக்குறோம் அப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கணும். அல்லேலூயா. இயேசு சாமி எதுக்குங்க பூமிக்கு வந்தாரு? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், வேற ஒன்றுமே இல்லை,
நோவு நொடி இல்லாட்டி நல்லா இருந்தா போதும்.
அவ்வளோதான். நோவு நொடி இல்லாமல் குடும்பத்தில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஒரு சாப்பாட்டுக்கு இன்னொருத்தர் போய் கையேந்தாத ஒரு நிலைமைக்கு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அந்த சத்தியத்தை, அந்த செய்தியை சொல்றதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கிறோம் நாங்கள், என்ன பண்ணியிருக்கிறோம் உங்கள் மத்தியில் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, எங்களுடைய ஆசை இல்லை, கடவுளுடைய ஆசை என்னன்னா, கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். எப்படியெல்லாம் நல்லா இருக்கணும்? உங்கள் வாழ்க்கையில் வியாதிகள் இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் பலவீனங்கள் இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் தனிமை தடுமாற்றங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம எப்படி நம்ம சொந்த பிள்ளையை நேசிப்போம், அதை விட 1000 மடங்கு கடவுள் நம்மளை நேசிக்கிறார். அல்லேலூயா. நம்ம வேணா கடவுளை தேடாமல் இருக்கலாம், நமக்கு ஜீசஸ்னா யாருன்னு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவருக்கு நம்மளை நல்லா தெரியும். அவர் சொல்றாரு, தாயின் கர்ப்பத்தில் உருவாவதற்கு முன்னதாகவே பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறாராம். எனக்கு 2019 ஆகஸ்ட் 15 கல்யாணம் ஆனுச்சு. 2020 இவன் பிறந்தான்.
2020 தான் இவன் இப்படி ஒரு குழந்தை பிறந்த பிறகு தான் ஒரு ஆண் குழந்தைங்கிறது எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பேர் ஜாக்கின்னு வச்சோம், இப்போ வரைக்கும் கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் 2020 இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே ஜாகின் அப்படின்னு ஒரு ஆண் மகன் ஆல்வினுக்கும் மெர்சிக்கும் பிறப்பாங்கன்னு ஆண்டவர் அங்கே எழுதி வச்சு அன்னைக்கே ஜாகினை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. அப்போது நம்ம உருவாவதற்கு முன்பதாகவே நம்மளை பற்றி முழுசாக அறிஞ்ச கடவுள் நம்மளுடைய ஆண்டவர். அதனால அந்த சாமியினுடைய விருப்பம் ஒரே ஒன்று தான், நீங்களும் நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நானும் வியாதி இல்லாமல் இருக்கணும், நீங்களும் நானும் பலவீனம் இல்லாமல் இருக்கணும், நீங்களும் நானும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணும். நீங்களும் நானும் நல்லா இருந்தால் சமுதாயம் மாறிடும். ஒரு தனி மனிதனுடைய எழுப்புதல் தேசத்தின் எழுப்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டு இருக்குதுல்ல, பழைய பாட்டு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இதெல்லாம் பழைய பாடல்கள்லாம் உண்மையாக நான் நல்ல பாடல். நேற்று கூட ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தேன், காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கு இது தெரியுமாப்பான்னு என் பாப்பாட்ட பாடி காமிச்சிட்டு இருந்தேன். அலையலூயா. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் நல்ல கருத்துக்களை, அப்போ இருக்கிற சினிமாக்கள் வேற, அப்போ இருக்கிற சினிமாக்கள் வந்து வாழ்க்கை நல்ல, அதாவது தடுமாறிட்டு இருக்கிற மனுஷனை நல்வழிப்படுத்துவதற்காக சினிமாவில் நல்ல கதைகளை ஏற்படுத்தி என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. பாருங்க, அங்கே பாருங்க, ஒரு ஹீரோ இருப்பார், ஒரு வில்லன் இருப்பான். இந்த வில்லன் என்ன பண்ணுவான், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருப்பான். உடனே இந்த ஹீரோ வந்து என்ன பண்ணுவார், அந்த வில்லனை ஜெயிச்சு மனுஷனெல்லாம் விடுவிப்பார். அப்படித்தானே, மனுஷனெல்லாம் காப்பாற்றுவார். ஒரு தாய் இருப்பாங்க, ஒரு தகப்பன் இருப்பாங்க. அந்த தாய் தகப்பனை வந்து ரெண்டு பசங்க இருப்பாங்க. அதில் ஒரு பையன் வந்து அவங்க தாய் தகப்பனை மதிக்கவே மாட்டான். இன்னொரு பையன் கடைசி பையனாக இருப்பான். அந்த தாய் தகப்பன் இவனை மதிச்சே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவன் தான் கடைசியில் என்ன பண்ணுவான், அந்த தாய் தகப்பனை நல்லா மேலே கொண்டு வருவான். இதெல்லாம் அந்த காலத்து சினிமாவில் சொல்லி கொடுத்தாங்க, நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுத்தாங்க, நல்ல எண்ணங்களை சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் உண்மை. ஆனால் இப்போ இருக்கிற சினிமா எப்போ எப்படி வழி விலகி போகலாம், எப்படியெல்லாம் தவறி போகலாங்கிறது பண்ணுறான். நீங்கள் ஒரு ஸ்கூல் பையன் என்னை அடிச்சேன்னு வச்சுக்க, உன்னைய நான் ரோட்டில் நின்று உன்னை இது பண்ணிடுவேன்னு டீச்சரை மிரட்டுறான், சாரை மிரட்டுறான், அப்படியும் பண்ணியிருக்கிறானுங்க. இன்றைக்கி ஒரு பசங்களை மிரட்ட முடியல. அன்றைக்கெல்லாம் எங்களெல்லாம் நாங்கள்லாம் படிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பு குச்சி இப்படி தான் கையை திருப்ப சொல்லி தமிழ் டீச்சர், தமிழ் மிஸ், தமிழ் சார்லாம் அப்படி தான் அடிப்பார். அப்படிலாம் அடிச்சதுனால தான் இன்றைக்கி நாங்கள் நல்லா படித்து நல்லா வளர்ந்துருக்குறோம் சொல்ல போனால். அலேலூயா. ஆனால் இன்றைக்கி ஸ்கூலில் என்ன சட்டம், குச்சியே வச்சிருக்கக்கூடாது, பிள்ளைங்களை என்ன பண்ணவே கூடாது.
அடிக்கக்கூடாது.
விளங்குமா?
அப்புறம் எப்படி படிப்பாங்க பிள்ளைங்க?
நடக்குமா? ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க, வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது?
ஒன்றும் இல்லை. ஒன்னே ஒன்று உதாரணம் சொல்கிறேங்களே, எங்கேயுமே நான் அப்படி பார்த்ததில்லை.
இன்னைக்கு எல்லாம் ஆ ம்
ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடக்குது, குவார்டர்லி எக்ஸாம் நடக்குது.
ஆ
கொஸ்டினை முன்கூட்டியே கொடுத்து எக்ஸாம் வைக்கிற ஸ்கூல்னா நம்ம ஆளுங்க
எவ்வளோ பெருமையாக இருக்கு பாருங்க நம்ம அலந்தபூரில் இருக்கிறது. அலேலூயா. நான் நினச்சேன், எங்கள் பாப்பா சொல்லும் போதெல்லாம் நினைப்பேன்.
அதை நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னு கேட்டால் நாங்கள் அந்த டீச்சிங் பீரியட்ல இருக்கிறோம்.
ஆமாம்,
எங்கள்கிட்ட 200 பிள்ளைங்க படிக்கிறாங்க.
அவங்களுக்கு தான் வருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா புள்ளம்பாடியிலே 500 1000 பிள்ளைங்களை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம்.
இப்போ பாருங்க, ம் கண்டிப்பாக.
இப்போ டீச்சர்ஸ் இன்ஜினியராக இருக்காங்க, டாக்டராக வக்கீலா இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க எங்கள்கிட்ட படிச்சவங்க.
ம் உண்மைதான், உண்மைதான், கண்டிப்பா. அப்போ ஒரு பாருங்க, ஒரு ஜென்ரேஷன் அழிஞ்சிட்டு இருக்குது. அழிஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்றதை விட அழிச்சிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா ஒரு நல்ல ஜென்ரேஷனை, நாளைய தலைவர்களை, நாளைய சமுதாயத்தை எடுத்து நடத்துறவங்களை, இந்தியா 60% இளைஞர்களை கொண்ட ஒரு பெரிய தேசம் இந்திய தேசம்.
ஆமாமா, அதான் உண்மை.
அல்லேலூயா. அதனால தான் சொன்னார் அப்துல் கலாம் சொன்னார், இல்லை சாரி விவேகானந்தரே சொன்னார், அப்பயே சொல்லிட்டாரு, எத்தனை 100 இளைஞர்களை கொடுங்க, நான் என்ன பண்ணியிருக்கிறேன், இந்தியாவையே மாற்றி காட்டுறேன் அப்படின்னாரு. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தேசம்தான், நல்ல இளைஞர்கள் தான். ஆனால் நடத்துவதற்கு சரியான ஒரு ஆளுமை இல்லாததுனால தவறி போய் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சின்ன பையனை மிரட்ட முடியல, அவன் திருப்பி நம்மளை மிரட்டுறான். ஒரு மிரட்டலுக்கு கம்மி தான் இருப்பான், ரெண்டாம் மிரட்டுக்கு மூணாம் மிரட்டுக்கு ஏய் நீ எந்த ஊர்றான்னு என்னை கேட்பான். அவன் இருப்பான் இத்துல உண்டு.
ரவுடிசம் தாண்டவமானதுங்க.
ஆமாம், ஏன் பையன் எங்கே, அவனை எங்கே விடுங்க மற்றவங்க.
சென்னையிலலாம் பாருங்க, ஒழுங்கா கடையை ஒருத்தன் வண்டி கடை வச்சு நடத்த முடியல.
ஆமாம், ரவுடி சொல்ல பிரச்சனை.
என்ன ரவுடிசம் எல்லாம் கொஞ்சம் ஒடுக்கி இருந்துச்சு.
இதான் இத்துளுண்டு இருப்பான்,
இப்ப என்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து சுத்தமா ஒழிஞ்சு போச்சு எல்லாமே.
முடிஞ்சு போச்சு. அல்லேலூயா. பாருங்க, இப்போ என்ன சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் மாறணும்னா என்ன சார் பண்ணோம்? நம்ம மாறிட்டா என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்காக நம்மளிருந்து தான் மாற்றம் எங்கிறது எங்கேருந்து தொடங்குது? முன்னேற்றமாக தொடங்குகிறது. அப்போ இதெல்லாம் மாறணும். ஆண்டவர் அது கடவுள் இதை விரும்பவே இல்லை. கடவுள் ஒரு நல்ல சமுதாயத்தை விரும்புகிறார். கடவுள் ஒரு நல்ல ஜென்ரேஷனை விரும்புகிறார். நான் இன்னைக்கு நேற்றோ முந்தா நேரத்தை தான் செய்தி பார்த்தேன், ரொம்ப மோசமாக இருந்தது. ஒரு பேப்பர் எடுத்தேன் பார்த்தேங்க, பேப்பர் எடுத்தால் எல்லாம் பயங்கரமான செய்திகளாக இருக்குது. நான் நெகட்டிவ் நேசம் மேக்ஸிமம் பேச மாட்டேன், சொல்கிறேன். இன்னைக்கு செய்தித்தாள்கள் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் எல்லாம் நெகட்டிவ். இதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியாமல் தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். ஐயோ இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நான் படைத்த அழகான பூமியை, நான் படைத்த என் மனிதர்களை, என் பிள்ளைகளை இந்த பிசாசு என்ன பண்ணிடுவான்? இதுக்கெல்லாம் பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான். இது மனுஷனுடைய பிரச்சனை இல்லை, இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் கோவப்படுறேன் அப்படின்னா, நான் சண்டை போடுறேன் அப்படின்னா, நான் கொலை பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு பொம்மை. இந்த பொம்மை யார் கையில் இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பொம்மை கடவுள் கையில் இருந்துச்சுன்னா அது கரெக்டாக நடக்கும். கடவுள் இப்படி திருப்பினா திருப்பும், இப்படி திருப்பினா திருப்போம். இதே குரங்கு கையில் பூ மாலை கொடுத்தா என்ன தான் பண்ணும்? அதுக்கு தெரியாது, பூ மாலை பூவும் தெரியாது, மாலையும் தெரியாது. அது என்ன பண்ணிடும்? பிச்சு தூக்கி எரிஞ்சிடும். இன்னைக்கு இந்த குரங்கு மாதிரி இருக்கிற பிசாசுக்கிட்ட தான் நம்ம பிள்ளைகள் எல்லாம் மாட்டிட்டு இருக்கிறாங்க. இவன் கெட்ட கேட்டு என்ன என்னை திட்டுறாங்கிறீங்க? நான் இல்லாதப்ப என்னென்னலாம் பேசுகிறான், என் பிள்ளைய எப்படிலாம் திட்டுறான், பயங்கர. இன்னைக்கு காலையில் கூட திட்டிட்டு இருந்தான். காரணம் என்னன்னா, all credits to Alunthalipur school. Alleluia. ஆமாம், எங்களுக்கு தெரியும் நல்லா. ஏன்னா நாங்கள் கள்ளக்குடியில் இருந்தோம், அதுக்கப்புறம் சேலத்துலலாம் இருந்திருக்கிறோம். அவனுடைய அந்த பேச்சு வழக்கு, அவனுடைய அந்த அந்த ஆக்டிவிட்டிஸ், பிஹேவியர்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். தாய் தகப்பனாக தெரியும்ல. ஆனால் இந்த 1 இயரில் ரொம்ப வித்தியாசமாக மாறுது. என்னன்னு காரணம், இந்த 1 இயர் தான் அவனை இங்கே ஸ்கூல் சேர்த்தியாச்சு. ஸ்கூலை சேர்த்து ஏன்டா சேர்த்தனுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நல்லா படிக்கிறான், படிக்கிற பிள்ளை தான்.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்று ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ஆமாம். ம்
ஸ்கூல்ல ஒவ்வொரு டீச்சர்ஸும் 1 லட்சம் ரூபாய்க்கு குறையாம சம்பளம் வாங்குறாங்க.
ம் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அதான் டவுட்டு கேட்டால் தெரியாதுங்கிறாங்களா?
ஆனா அங்க பாருங்க, சாயங்காலத்துல கல்வி 1000 ரூபா கொடுத்து டீச்சர்ஸுங்களை இல்லம் தேடி கல்வி அப்படின்னு நடத்துறாங்க.
இல்லம் தேடி கல்வி அது வேற. ம்
1000 ரூபாய் எதுக்கு கொடுக்குறாங்க? ஒரு கிரேட், அதாவது டிகிரி முடிச்ச பிள்ளைங்களுக்கு ஒரு 1000 ரூபாய், அது என்ன படிப்புக்கே கேவலமான தெரியல.
ம் ஆ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கண்டிப்பாக அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அப்போது கண்டிப்பாக எல்லாவற்றிற்குமே இதுதான் காரணமாக இருக்குது.
இன்னைக்கு அதான் இன்னைக்கு அரசியல்.
அப்போது இது எல்லாமே மாறணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று, கடவுள் நம்மளை மாற்றிடுவார். நீங்கள் கடவுளுடைய பிள்ளையாக வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த சூழ்நிலை எல்லாம் என்ன பண்ணிடும்? மாறி. அல்லேலூயா. நீங்கள் ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன். அந்த வசனத்தை தான் ஆண்டவர் நேற்றைய தினத்தில் இன்னைக்கு வருகிற மக்களுக்கு கொடுக்க சொல்லி சொன்னார். வாசிக்கலாம். ரோமரின் புத்தகம் 8வது அதிகாரம் 28வது வசனம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
ம் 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 ம். ஆமென். கண்களை மூடி செபிப்போம். வார்த்தையாகிய தேவனே, எங்கள் மத்தியிலே வெளிப்படுங்க. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தையை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். நம்முடைய வார்த்தையை, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களை மாறி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் நல்ல பிதாவே, அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை நேற்றைய தினத்தில் எனக்கு வெளிப்படுத்தினார். என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு நாளைக்கு செய்தியில், இன்னைக்கு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும், இங்கே இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்கும். என்ன கேள்விக்குறி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது? ஏன் எனக்கு வியாதி? ஏன் எனக்கு பலவீனம்? நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கல, ஆனால் எனக்கு எல்லாரும் ஏன் கெடுதல் நினைக்கிறாங்க? எல்லா குடும்பமும் நல்லா இருக்குது, என் குடும்பத்தில் மட்டும் ஏன் பிரச்சனை? எல்லாரும் வீடு கட்டி நல்லா மேலக்கு மேலே கட்டிட்டு நல்லா இருக்கிறானுங்க. அதாவது அக்கிரமம் பண்ணுறவங்க, அநியாயம் பண்ணுறவங்க கூட எப்படி இருக்கிறான்? நல்லா இருக்கிறான். நான் நல்லது தான் நினைக்கிறேன் மக்களுக்கு, மனுஷனுக்கு, மற்றவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு ஏன் இந்த சூழ்நிலை, நமக்கு ஏன் இந்த தனிமை, நம்மளை ஏன் எல்லாரும் கைவிட்டாங்க? இப்படி எல்லாம் ஒரு கேள்வியோடு இருக்கிறோமா? இந்த கேள்வி யாருக்கும் இல்லைன்னா கை தூக்குங்க பார்ப்போம். இப்படி ஒரு கேள்வி எனக்கு இல்லை சார் அப்படின்னு யாரா இருக்கீங்களா? எல்லாருக்குமே அந்த கேள்வி உண்டு, இன்க்ளூடிங் my self. அல்லேலூயா. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற மக்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை அறிந்த பிள்ளைகளாக இருக்கிற நமக்கும் இருக்கிற என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு எல்லாமே நடக்கும், நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடுக்கு மேலே வீடு கட்டுவான், மாடிக்கு மேலே மாடி கட்டுவான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவன் பிள்ளைங்க கூட அவன் என்ன பண்ணாது, சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு. பல பேரை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், அதே அழுந்தலப்பூரில் பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப துரோகம் பண்ணுறாங்க பிள்ளைங்க. பெத்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணுறாங்க. அவங்க பாவம் கஷ்டப்பட்டு காட்டுலேயும் வெயில், அது இந்த அழுந்தலைப்பூர் வந்து பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான். மழையிலையும் வெயில்லையும் கொசுலையும் அதுலேயும் கடந்து பிள்ளைங்களை படிக்க வச்சு ரத்தத்தை உறிஞ்சி அவங்கள நல்ல ஒரு லெவலில் படிக்க வச்ச பிறகு அவன் பண்ணுவான் பாருங்க, கடைசியாக சொத்தெல்லாம் எழுதி முடித்த பிறகு நான் ஏன் உன்னை பார்க்கணும் அப்படிம்பான். அலேலூயா. அண்ணனும் தம்பி சண்டை போட்டுக்குவாங்க. ஏய் நீ ஒரு மாதம் வீட்டில் வச்சு பாடுறா, நான் வைக்க முடியாது, ஏன் பொண்டாட்டி கேட்க மாட்டேன், நீ வச்சு பாடுறாம்பா. இவங்க அப்பா அம்மா பார்ப்பாங்க, ஏன்டா எங்களால் உங்கள் ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை, விடுங்கடா நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோன்னு சொல்லிட்டு அம்மா உணவகத்துக்கு போயிடுவாங்க. நல்ல வேளை அம்மா உணவகத்தை ஏற்படுத்தினாங்க. இங்கெல்லாம் இல்லை, சேலத்துலலாம் நீங்கள் வந்து பசிங்கிற பிரச்சனைக்கு இடம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் அம்மா உணவகம் இருக்குது.
அம்மா உணவெல்லாம் பாதி போயிடுச்சு சார்.
அங்கே போனீங்கன்னா 5 ரூபாய்க்கு சோறு கொடுக்குறாங்க. பாதி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் பாதி தப்பிச்சிட்டு இருக்குது.
அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதான் பேருக்கு ஏதோ நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த ஆளு.
நான் அடுத்து ஏதோ. ஆமாம்.
ஆமா.
அப்போது எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, பிள்ளைகள் சொந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் என்ன பண்ணுறாங்க?
கனம் பண்ணுங்க.
துரோகம் பண்ணுறாங்க. கனம் பண்ணுறது கூட இருக்கட்டும், தான் அம்மாவெல்லாம் இருக்கட்டும். அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பசங்க.
2 பசங்க. ஏதாவது வேலைனா தான் அம்மாவை கூப்பிடுவாங்களே ஒழிய, அவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் நடக்கினா கூப்பிடுவாங்களே ஒழிய, மற்றபடி என்ன பண்ண மாட்டாங்க.
என் பிள்ளைங்க ரெண்டும் கவனிக்கிறதே இல்லை.
இப்பவும் பாருங்க, இந்த 100 நாள் வேலைக்கு போய் இவங்க அரிசி வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்க.
நான் பிள்ளைக்கு கொடுத்துருக்கேன்.
ஆமாம் பாருங்க, ஏன்னா அவங்க கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறாங்க. சரி, நம்ம பிள்ளைங்க நமக்கு செய்யலனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், செய்வோங்கிற. ஆனால் அவங்களாம் நல்ல நல்ல லெவலில் இருக்கிறாங்க. அவங்க மக மருமகள்லாம் கஷ்டப்படுறவங்களாம் இல்லை, நல்ல லெவலில் இருக்கிறாங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் தாயை கவனிக்கணும்னு என்ன இல்லை, அவங்களுக்கு கணவன் இல்லை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுதான், அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம தான் பிள்ளை லேலுயா. அதனால தான் எதுக்கு சார் நாங்கள் அரிசி பருப்பு அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. ஒரு உங்களுடைய பிள்ளை நான் இருந்தால் என்ன பண்ணுவேன், என் அப்பா அம்மாவுக்கு அவங்க கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கஷ்டத்தில் இல்லைனாலும் சரி, நான் செய்ய வேண்டியது என்ன பண்ணணும்? சரி, எனக்கு அது ஒரு பெரிய ஆசை, எனக்கு என் மனைவிகள்லாம். அதுக்கு தான் எங்கள் சக்திக்கு மீறி என்ன பண்ணுவோம், செய்வோம், இனிமேலும் செய்வோம். ஆமாம், இப்போ பாருங்கள், அடுத்து பர்மனெண்ட் போட வந்துட்டாங்க. அது ஒரு செய்தி சொல்ல மறந்துட்டு பாருங்க, துன்பம் கலந்த ஒரு இன்ப செய்தி. துன்பம் கலந்த இன்ப செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, துன்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்த விட்டு போகிறது, இன்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா என் ஒய்ஃபுக்கு பர்மனெண்ட் ஆகுது. இதில் என்ன ஒரு பெரிய கேள்விக்குறினா, பர்மனெண்ட் போட்டால் இந்த மாதிரி ஏதாவது பிஹெச்சி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போட்டாங்கன்னா பரவாயில்ல, பர்மனெண்ட்னு போட்டால் ஜிஹெச்சில் தான் போடுவாங்களாம், இல்லைன்னா எங்கேயும் போட மாட்டாங்களாம். ஏன் நாங்களே இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு ஈகராக இருக்கிறோம், விருப்பமாக இருக்கிறோம், நாங்கள் இங்கேருந்து போகலை சார்னு சொல்கிறோம். அப்போ 2 லட்ச ரூபா பணம் கொடுங்க. அலையிலோயா. ஆமாம், ஆண்டவர் அதையும் தருவார். ஏன் அவருடைய சபை இங்கே இருக்குது, அவருடைய சபைக்காக நான் நிற்கும் போது 2 லட்சம் என்ன, 2 கோடியை கூட கொடுத்து என்னை திருப்பி இங்கே கொண்டு வருவார். நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் நம்புறீங்களா? அலையிலோயா. ஆமாம், 6ஆம் தேதிக்குள்ளே கவுன்சிலிங் முடிஞ்சிடும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், எப்படியாவது அந்த 1000 பேத்துக்கு வேலை போட போகிறாங்க, பணி நிரந்தரம் பண்ண போகிறாங்க, அந்த 1000 இடத்த காமிக்க போகிறாங்க. அந்த 1000 இடத்துல ஏதாவது ஒரு இடமாவது அழுந்தலை பூருங்கிற வார்த்தை வரணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுகிறேன். அலையிலோயா. அப்படி மட்டும் வந்துருச்சுன்னா அதை தூக்கிடுவோம், அந்த இடத்த தூக்கி இங்கே திருப்பி வந்துடுவோம். அப்படி இல்லைனாலும் 2-3 ஐடியா வச்சிருக்கிறேன். இங்கேருந்து அரியலூரில் ஜிஹெச் இருக்குது, திருச்சி ஜிஹெச் இருக்குது, பெரம்பலூர் ஜிஹெச் இருக்குது, நம்மளை சுற்றி 3மே ஜிஹெச் தான். அப்படியே போனாலும் இந்த 3 இடத்துல சுற்றி தான் ஏதோ ஒரு இடத்துல இருப்புமே ஒழிய வேற எங்கேயும் போக மாட்டோம். கட்டாயம் வார வாரம் வந்துடுவோம். என்ன வார வாரம் வந்துட்டாலும் எனக்கு இங்கே ப்ரேயர் நடத்துறதுக்கு இப்போ இந்த மாதிரியான ஒரு சௌகரியமான ஒரு சூழல் திருப்பி இந்த ஊரில் அமையுமாங்கிறது தெரியல. அப்பா யாருப்பா அது? சரி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்படி ஒருத்தர் சொல்கிறதுக்கு இருக்கிறாங்களேன்னு சொல்லி கை தட்டுவோமா அம்மாவுக்கு? அலையலோயா. ஆமாம், எல்லாம் சரசம்மாவுடைய ட்ரைனிங் தான். ஆமாம், அமையன்ட்டாங்க. அப்போ அமைஞ்சிருங்க, கவலைப்படாதீங்க. எனக்கு அதுதான் ஒரு கவலையாகவே இருந்துச்சு. சரி, பர்மனெண்ட்டு போட்டாலும் ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இப்போ 2 வருஷம் 3 வருஷம் 10 பேர் கூட இருக்காது, 5 பேர் 6 பேரை வச்சு ஆராதனை பண்ணிட்டு இருந்தோம். அப்போல்லாம் கூட வருத்தம் தெரியல. இப்போ இவ்வளோ மக்கள் வராங்க, வார்த்தையை கேட்குறாங்க. ஆனாலும் இந்த நேரத்தில் நம்ம வெளியே இங்கேருந்து போகிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனசில் ஒரு கவலை இருந்துச்சு. ஆனால் நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்க, அமைன்னு சொல்லிட்டீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் என்ன பண்ணி கொடுவாரு, அமைச்சு கொடுத்துருவாரு.
அப்போ நம்ம வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா கேள்விக்குறிகளுக்கும் ஒரே ஒரு பதில் ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இப்ப கடந்து வந்துட்டு இருக்கிற பாதை, நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலைகள், இது எல்லாமே எங்க கொண்டு போய் உங்களை விட போகுது அப்படின்னா நன்மைக்கு நேராய் கொண்டு போய் விட போகிறது. அல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். உன் வாழ்க்கையில் நடக்கிறது எதுவா இருந்தாலும் சரி, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு 1 இல்ல, 2 இல்ல, 3 இல்ல, இது இல்ல, அது இல்ல, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்போ உலகத்தானுக்கும் நமக்கு என்ன சார் வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு நன்மை நடக்கும், தீமை நடக்கும். ஆனா நமக்கு தீமையே நடந்தாலும் அது நன்மையில கொண்டு போய் நம்மளை விட்டுரும். அதுதான் உலகத்தானுக்கும் நமக்கு இருக்கிற வித்தியாசம். அல்லேலூயா. அதுக்கு எக்ஸாம்பிள், கிரேட் எக்ஸாம்பிள் சரசம்மாவை சொல்லலாம். அப்பெல்லாம் அப்ரூவல் வாங்குறதுக்கு பல பிரச்சனைகள். கிராமத்தில் தான் ஒரு குறிப்பிட்ட நபர் தான் கொடுத்தாகணும். அவங்க விருப்பப்பட்டா கொடுப்பாங்க, விருப்பப்பட்டா அலைய வைப்பாங்க. இவங்க போய் போராட்டம் பண்ணாங்க, பஸ் மறிச்சாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் போனாங்க. கடைசியில் என்ன பண்ணுச்சு, இதை சுற்றி சுற்றி பார்த்தாங்க, இது அமைச்சர் வரைக்கும் போயிருச்சு, கே நேரு வரைக்கும் இந்த சரசம்மாவுடைய மேட்டர்லாம் போயிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஓ, இப்படி ஒருத்தர் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, நீ நினைச்சா கொடுக்குற, நினைச்சா கொடுக்க மாட்டேங்கிறியா, இனிமேல் யூனியன் தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ யாருனாலும் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அலேலூயா. இப்போ பாருங்க, ஒருத்தருக்கு அது தீமையா இருந்துச்சு அந்த நேரத்தில், சரசம்மாவுக்கு அது தீமையா இருந்துச்சு. ஆனால் அந்த தீமை இப்போ எங்க கொண்டு போய் விட்டுருச்சு, மற்றவங்களுக்கு நன்மையாக ஒன்று. இப்போ நான் இந்த இடத்துல இந்த ஊர்ல ஒரு வீடு வாங்கி ஒரு அப்ரூவல் வாங்கணும்னா கூட யாரையுமே அலைஞ்ச வேண்டியதில்லை. நேராக யூனியன்ல போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ணி யூனியன்ல என்ன பண்ணிக்கலாம், டைரக்டாக கவர்மெண்ட்ல இருந்து அப்ரூவல் வாங்கிக்கலாம். அதான் சொல்றேன். அப்போ நம்மளுக்கு நடக்கிற தீமைகளை கூட ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நன்மைகளாய் கொண்டு போய் விடுவார்.
லோன் வாங்கினா தான் அங்கே அப்ரூவல் வாங்கணும்.
ஆமா, லோன் வாங்கணும்.
கிராமத்தை பொறுத்தளவு லோன் தேவைப்பட்டா லோன் வாங்கலைன்னா நம்ம அப்ரூவல் தேவையில்லை, நம்ம கட்டிக்கலாம்.
ஆமா, என்ன இன்னைக்கு, ஆனா இன்னைக்கு லோன் வாங்காம வீடே கட்ட முடியாது. தேவையில்லை, நம்ம கட்டிக்கலாம். நம்ம கை காசு இருந்துச்சுன்னா கட்டலாம். ஆனால் அவ்வளோ இன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு அளவுக்கு ஒரு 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 நார்மலான ஒரு 300-400 சதுரடியில் வீடு கட்டணும்னாவே குறைஞ்சது ஒரு 15 லட்ச ரூபாவா தேவைப்படும். என்னுடைய கணிப்பு இருக்குமாமா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற விலைவாசி அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ 15 லட்ச ரூபா கையில் வச்சு வீடு கட்டுறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தான். ஒரு 5 லட்ச ரூபா வச்சிருக்கலாம், ஒரு 10 லட்ச ரூபா லோன் போட்டு கட்டலாம். ஆனால் சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு சாதகமாக மாறும். நம்மளாம் கடன் வாங்குறதுக்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல, கடன் கொடுக்கிறவர்களுக்காக படைக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. நீங்களும் நானும் நல்லா இருக்கணும், வாழ்ந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் கல்வாரி சிலுவையில் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்ல சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை, செய்தியே இதுதான். முடிக்க போறேன். உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறது எல்லாம் உங்களை ஒரு பெரிய நன்மைக்கு நேராக கொண்டு போக போகுது. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நெருக்கத்துல இருக்கலாம், இன்னைக்கு வியாதியில இருக்கலாம், இன்னைக்கு பலவீனத்துல இருக்கலாம், இன்னைக்கு அவமானத்துல இருக்கலாம், இன்னைக்கு தலைகுனிவுல இருக்கலாம். ஆனால் இது எல்லாம் உங்களை மிகப்பெரிய நன்மைக்கு நேராக கொண்டு போக போகிறது. அந்த நன்மையை நீங்க யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்க ஒரு பெரிய உயர்வான ஸ்தானத்தில் ஆண்டவர் உங்களை கொண்டு போய் வைக்க போகிறார். அதற்காகத்தான் இந்த பிராக்டிஸ். அல்லேலூயா. அதற்காக தான் இந்த பிராக்டிஸ், இந்த சோதனையின் காலம். இது ஒரு காலம். வாசம்ல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது, அதிசீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் உங்களுக்கு நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. சாதாரண மகிமை அல்ல. மகிமைனாவே பெருசு, கனமகிமைனா அதை விட பெருசு, நித்திய கனமகிமைனா அதை விட பெருசு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கையில எல்லாருக்குமே யார் மேலெல்லாம் ஆண்டவருடைய அன்பு அதிகமா இருக்குதோ அவங்க அதிகமா சோதிக்கப்படுவாங்க இந்த உலகத்தினால.
உலகத்தினால் என்ன பண்ணுவாங்க? சோதிக்கப்படுவாங்க. வியாதிகள் வரும், பலவீனம் வரும், நோய்கள் வரும், கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சமாதானம் இருக்காது. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் உங்கள் மேலே அதிகமாக அன்பு வச்சிருக்கிறார். அப்போ இந்த அன்பு, நீங்கள் வச்சிருக்கிற அன்பு உண்மைதானான்னு ஒருத்தன் சோதிக்கிறான் நம்மளை. யார் அவன்? மேற்படியான். என்ன பண்றான்? சோதிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, பாரு என் பிள்ளை என்னை எவ்வளோ நேசிக்குது பார், அவன்கிட்ட இல்லை, அவன் கைக்கு சாப்பாடு கூட வழி இல்லை, ஆனாலும் என்னை நேசிக்கிறான் பாருன்னு ஆண்டவர் அங்கே சேலஞ்ச் பண்ணுவார். அவன் சொல்லுவான், அப்படியா, நான் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், பார்க்கலாம் உண்மையாகவே அவன் உங்களை நேசிக்கிறானா இல்லை கஷ்டத்தை பார்த்து பிரச்சனையை பார்த்து உங்களை விட்டு ஓடி போறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு போராட்டம் பண்ணுவான். அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் சார் பிரச்சனை, நமக்கும் பிசாசுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவனுக்கும் அவருக்கும் பிரச்சனை, அதில் இடையில நம்ம இருக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவர் நம்ம மீது, ஆனால் நம்ம மேலே விடுற அவன் போடுற ஒவ்வொரு கல்லும் நமக்கு முன்னாடி நின்று ஆண்டவராகிய தேவன் என்ன பண்ணிடுவார்? அந்த கல்லடியை வாங்கிக்குவார். அதான் அவன் சொல்றார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ அக்கினியின் ஊடாய் நடக்கும்போது நீ எரிந்து போக மாட்டாய். ஏன்னா அக்கினியை படைச்சவரே யார் தான்? அவர். சுடுமா அவரை? பெரிய கடல்ல கொந்தளிப்பு வந்துருச்சு, காற்றையும் கடலும் போட்டு மிதக்குது. இயேசு கிறிஸ்து கடல்ல போட்டில் தான் இருக்கிறார். சீசர்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. சீசர்கள்லாம் போய் இயேசுவே கேட்குறாங்க, ஏப்பா உங்களுக்கு கவலை இல்லையா, நாங்கள்லாம் சாக போறோமே அப்படிங்கிறான். இந்த கடலையும் காத்தையும் படைச்சவரே அங்கதான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, நம்ம தான் இருக்கிறோம்ல, புள்ள நம்மளை நம்பி தைரியமா இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு படுத்திருக்கிறாரு. ஆனா இவன் என்ன பண்ணிட்டான்? கோட்டை விட்டான். அவன் ஆண்டவர்கிட்டே போய் கேட்கறான், உங்களுக்கு கவலை இல்லையாங்கிறான். அவர் யாரு எதை குறித்து நீங்க கவலைப்படக்கூடாதுன்னு போதிக்கிறவர்கிட்டே போய் சொல்றான், உங்களுக்கு கவலை இல்லையாங்கிறான். அப்ப பார்த்தாரு, சரி இவனுங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எழுந்திரிச்சு வந்தாரு. பார்த்தாரு, கடலும் கடலும் காத்தும் அப்படியே பொங்கி வர்றதை பார்த்தாரு. ஒரே வார்த்தை தான், இறையாதே அமைதலாயிரு. சொல்லுங்க, இறையாதே. இந்த ஒரு வார்த்தை மட்டும் இந்த வாரம் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் பெருசாக இறையிற மாதிரி இருக்குதோ, சத்தம் போட்டுட்டு இருக்குதோ, உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குதோ, அதெல்லாம் கப்பு சிப்புன்னு அமைதியாயிரும். அல்லேலூயா. உங்கள் வார்த்தை அது கத்தி, அந்த கத்தி பிசாசு ஏற்படுத்தி அனுப்புகிற எல்லா ஆயுதங்களையும் சாகடித்து உங்களை மேன்மையாய் கொண்டு வரும். அல்லேலூயா. அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான், இறையாதே அமைதலாயிருன்னு ஆண்டவர் சொன்னாரு. உடனடியாக கடல் அமர்ந்துருச்சு. உடனடியாக அந்த பொங்கி வந்து கொண்டிருந்த அலைகள் எல்லாம் நீங்கிருச்சு. இன்னைக்கு உங்களுக்கு நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில வந்து பார்த்து கொண்டிருக்கிற அலைகள் எல்லாம் இந்த நாளோடு அடங்கி போகும். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அந்த அலைகள் எந்த வடிவில் வேணா இருக்கலாம். ஒருத்தருக்கு அது கடன் பிரச்சனையா இருக்கும், ஒருத்தருக்கு அது வியாதியா இருக்கும், ஒருத்தருக்கு அது நெருக்கமா இருக்கும், ஒருத்தருக்கு அது குடும்ப பிரச்சனையா இருக்கும். அது எப்படிப்பட்ட அலையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, இறையாதே அமைதலாயிரு. சொல்லுங்க, இப்போ இன்னைக்கு உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு கட்ட போறீங்க. கண்களை மூடுங்க, கண்ணை மூடிக்கோங்க பாப்பா. தலையில உங்க தலையில கை வைங்க. நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க. இன்னைக்கே பாருங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற நீங்க பார்த்துட்டு இருக்கிற பிரச்சனையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அது கடன் பிரச்சனையா இருந்தா கடன் பிரச்சனை அடைப்பதற்குண்டான வாசல்கள் திறக்கப்படும். அது வேற வழியான பிரச்சனையா இருந்தா அது நீங்குவதற்குண்டான வாசல் இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்களுக்கு திறக்கப்படும். 9 மணிக்குள்ள ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன், என் வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகளை, போராட்டங்களை, வியாதிகளை, நோய்களை, பொருளாதார நெருக்கடிகளை, கடன் பிரச்சனைகளை, குறைவுகளை, இல்லாமைகளை இயேசுவின் நாமத்தில் இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென். அல்லேலூயா. நைட்டு 9 மணிக்குள்ள உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். அல்லேலூயா. நான் சொல்லுகிற வார்த்தை என் மாம்ச வார்த்தை அல்ல, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவனாய் அபிஷேகத்தில் நிறைந்தவனாய் இந்த வார்த்தை உங்களிடத்துல சொல்லுகிறேன். கட்டாயம் கர்த்தர் செய்வார். ஏனென்றால் அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அல்லேலூயா. உங்களை விட அவர் வேற யாரையும் அதிகம் நேசிக்கிறதே இல்லை. அவர் உங்களுக்காக உயிரையே கொடுத்துட்டார் சார். உங்களுக்காக என்ன பண்ணிட்டாரு? உயிரையே கொடுத்துட்டார். பணத்தை தரமாட்டாரா? வீடை தரமாட்டாரா? நிலத்தை தரமாட்டாரா? சரீரத்தில் சுகத்தை தரமாட்டாரா? இன்னொரு 50 வருஷம் பலனை தரமாட்டாரா? அதை விட அதிகமாக தான் தருவார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மிகவும் அதிகமாய் உங்களுக்குள்ளே கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நான் சொல்றதெல்லாம் வசனம், நேரம் இல்லாதனால நான் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க வசனத்தை மட்டும் பிடிச்சிங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த வசனம் உங்களை மேலே கொண்டு போயிட்டே இருக்கும். இந்த வசனம் உங்களை நீ யாரு, நீ அவங்களா, நீ இவங்களா, நீ கிறிஸ்தவனா, நீ இந்துவா, நீ இஸ்லாமியனா, இதெல்லாம் எதிர்பார்க்காது. நீ என்னை நம்பி இருக்கிற, அவரை நம்பி இருக்கிறவர்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவார்கள். அல்லேலூயா. யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் சர்டிபிகேட் பிரகாரம் நான் ஒரு இந்து, SADHASIVAM தான் என் பேர். ஆனாலும் கர்த்தர் என்னை உயர்த்தி அவருடைய அடைக்கலத்தில் வைத்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அவரை நோக்கி பார்க்கிறேன். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை, அவருடைய சத்தியத்தை தீவிரமா சொல்லணும்னு சொல்லி என்னை ஒப்பு கொடுத்ததுனால ஆண்டவர் இன்னைக்கு எல்லா விதத்திலும் என்னை உயர்த்துகிறார். இப்போலாம் வாரத்தில் பல நாட்கள் வெளியே தான் இருக்கிறேன். வெளியில தான், வெளியில தான், வெளியில தான். டோட்டலாக ஆண்டவர் ரொம்ப என்னை பிஸி ஆக்கிட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாம் மிகப்பெரிய நன்மைக்கு நேராக உங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறது. அந்த நன்மையை பெற்றுக்கொண்டவர்களாய் நீங்கள் வந்து சாட்சி சொல்லுவீர்கள். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் செபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, உம்முடைய நாமத்திற்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் கொடுத்த இந்த ரேமா வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. சகலமும் சகலமும். இன்னைக்கு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளா இருக்கிற நாங்கள் ஒரு சமயம் நெருக்கமான பாதையில, முட்களான பாதையில, கரடுமுரடான பாதையில நடந்து கொண்டிருக்கலாம். வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு நெருக்கங்கள் இருக்கலாம். ஆனால் எதுவா இருந்தாலும் எங்க கூட நீங்க இருக்கிறீங்க. இது எல்லாம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைக்கு நேராக எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய நன்மை எங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. அதை நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பிதா, குமாரர், பரிசுத்த ஆவியான நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இங்க வந்திருக்கிற ஒருவரும் வெறுமையா செல்லக்கூடாது. 1000 மடங்கு நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்களாய் கடந்து செல்வார்களாக. உங்களுடைய இல்லாமைகள், தரித்திரங்கள், வறுமைகள் எல்லாம் இன்றோடு முடிந்து போகட்டும். உங்களுடைய நெருக்கடிகள், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிந்து போகட்டும். உங்களுடைய வியாதிகள், பலவீனங்கள், சுகவீனங்கள் எல்லாம் பலமாய், சுகமாய், ஆரோக்கியமாய் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக என்று சொல்லி உம்முடைய ஆவியை கொண்டு நான் சொல்லுகிறேன். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இந்த வாரம் முழுவதும் கண்ணின் மணியை போல உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக்கோங்க. எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ ஆபத்துகள் நடக்குது ஆண்டவர். ஆனா எங்களுக்கு எதுவும் நடக்காது. காரணம், எங்க கூட நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5000 சம்பாதிக்கிற அளவுக்கு ஆசீர்வாதத்தை இவர்கள் மீது நான் பேசுகிறேன். இது நடக்கும். இயேசுவின் நாமத்தினால வாசல்கள் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, உங்க பிள்ளைங்களுக்கு தராம நீங்க வேற யாருக்கு ஆண்டவரே தர போறீங்க? உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்க செழிச்சிருக்குங்கிறத நீங்க விரும்புறீங்க. அந்த விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லி உங்க வார்த்தைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாம் எழுந்து.